கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கிண்டி கலைஞர் நூற்றாண்டு பல்நோக்கு மருத்துவமனையின் புற்றுநோய் பிரிவு தலைவர் மருத்துவர் பாலாஜியை தனது தாயாருக்கு சரியான சிகிச்சை அளிக்கவில்லை என கூறி ஒரு இளைஞர் கத்தியால் குத்திய சம்பவம் என்பது மிக பரபரப்பாக பேசப்பட்டது. குறிப்பாக தனது தாயார் கிண்டி அந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் அங்கிருந்து தனியார் மருத்துவ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று நலமடைந்ததாகவும், அப்படி நலமடைந்த நிலையில்தான் அங்கு சிகிச்சை கொடுத்த தனியார் மருத்துவமனையின் மருத்துவர் கிண்டி மருத்துவமனையின் மருத்துவர் பாலாஜி கொடுத்த சிகிச்சை வந்து சரியில்லை என சொன்னதாகவும் இளைஞன், அந்த கைது செய்யப்பட்ட இளைஞன் வாக்குமூலம் கொடுத்திருந்தார். அதே விஷயத்தை தான் அவரது தாயார், உடல்நிலை சரியில்லாத அவரது தாயாரும் அவரது சகோதரர் லோகேஷும் ஆஹ் ஊடகங்களுக்கு பேட்டியாக கொடுத்து வந்து கொண்டிருந்த நிலையில்தான் ஆஹ் அவர்கள் இருவர் மீதும் அந்த குறிப்பிட்ட தனியார் மருத்துவமனையின் மருத்துவர் சாக்லேட் மோசஸ் என்பவர் சென்னை மாநகர காவல் ஆணையரகத்தில் ஒரு புகாரை கொடுத்திருக்கிறார். அந்த புகாரில் தனது மருத்துவமனைக்கு விக்னேஷ் மற்றும் அவரது தாயார் மூன்று முறை மட்டுமே சிகிச்சைக்கு வந்ததாகவும், தான் தான் கிண்டி மருத்துவமனையில் சிகிச்சைக்கு செல்லுங்கள் என எழுதி கொடுத்ததாகவும் அந்த அந்த புகார் மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி நான் தான் அங்கு போக சொன்னேன். ஆனால் அவர்கள் மருத்துவர் பாலாஜி கொடுத்த அந்த சிகிச்சை சரியில்லை என நான் கூறியதாக பொதுவெளியில் ஊடகங்களுக்கு பேட்டியளித்து வருகிறார்கள். இது முற்றிலும் தவறான செயல். எனவே அவர்கள் மீ இருவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது அந்த புகார் மனு புகார் மனுவானது சென்னை மாநகர காவல் ஆணையரத்திலிருந்து கோயம்பேடு துணை ஆணையரின் அலுவலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த புகார் மனு குறித்து விசாரணை நடைபெற இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.